அன்பு நேயர்களே, நாம் ஏற்கனவே பார்ட் 1 தந்திருக்கின்றோம். இலங்கையில் ஒரு பேசு பொருளாக கடந்த 3 தினங்களாக சிங்கள அரசியல் மற்றும் சிங்கள ஊடகங்கள் மத்தியில் ஒரு பேசு பொருள் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கியது தொடர்பாக அவர்கள் காமன்வெல்த் கண்ட்ரி, அதாவது Commonwealth country Tamil Commonwealth country லண்டன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களாம். அப்புறம் நாடாளுமன்ற ஷார்க் மாநாட்டில் இருக்கின்ற ஷார்க் மாநாடு காமன்வெல்த் கண்ட்ரி மற்றும் ஷார்க் மாநாட்டின் மன்னங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களாம். முன்னாள் ஜனாதிபதி 5 பேர் மும்மூர்த்தியில இருந்து ஐமூர்த்தி ஆயிட்டாங்க. அவங்களெல்லாம் ஒரு முறைப்பாடு செய்ய போகின்றார்களாம், தங்களுக்கான சலுகைகளை நீக்கியதாகவும் அது ஏனைய நாடுகளில் அமலில் இருப்பது போன்று எங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று இப்ப ரணில் பையாவும் வரிந்து கட்டிக்கொண்டு திரிகிறார். மைத்திரிபாலையும் சேர்த்துக்கிட்டு அவர் கூட ஒருத்தர் சேர்த்துக்குவாரே, ஒரு கூட்டுக்கம்பாக சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா சந்திரிக்கா இதுல கொஞ்சம் பின்வாங்குவதாகவும் தகவல். ஏனெனில் அவர் ஒரு பணக்கார வம்சத்தில் இருந்து வந்தவர். அவருடைய அப்பா அம்மா முன்னாள் பிரதமர் என்று வந்த வகையில அவர் பிரதமராக இருந்தாரோ இல்ல இல்ல அப்ப பிரதமராக இருந்தார். ஆமா, பிரதமராகவும் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அதனால அவர் கொஞ்சம் இதுல உடன்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன். மற்ற ஏனைய பஞ்ச பிராணிகள் இதுல கொஞ்சம் அள்ளிக்கிட்டு போறாங்க, காமன்வெல்த் கண்ட்ரி எல்லாம் அள்ளிக்கிட்டு போறாங்களாம். பாப்போம் இவங்க எவ்வளவு தூரம் இதை வெற்றி பெற போறார்கள் என்பதை நாங்கள் பின்னால் பார்ப்போம். ஆனாலும் அரசியல் யாப்பும் சட்டங்களும் என்ன சொல்கின்றது என்பதை நாம் கொஞ்சம் ஆராய்வோம் இல்லையா? அரசியல் அமைப்பின் பிரிவு 36(2) என்ன கூறுகிறது? ஜனாதிபதி பதவியேற்றவுடன் அத்தகைய பதவியை வைத்திருப்பவர் பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கப்படும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை பெறுவதற்கு உரித்துவிடாக மாறுகிறார். அதாவது ஜனாதிபதி ஒரு ஓத்தெடுத்தோடு அவருக்கான சகல சலுகைகளையும் வழங்கப்படுவதுதான் அந்த 36 கீழ் அரசியல் யாப்பு சொல்லுது. இந்த அரசியல் யாப்ப இவங்களோட கெசட் நோட்டிபிகேஷன் வர்த்தமானி முறியடிக்குமா என்றால் அதுல அங்க சர்ச்சை வருகின்றது. இது ஏதோ ஒரு சித்து விளையாட்டு ஒன்று இருக்கா இல்லையா? அரசியல் யாப்புக்கு இவங்க 3/2 பெரும்பான்மை கொண்டு நிறைவேற்றி அதை உடைக்கலாமே ஒழிய கெசட் நோட்டிபிகேஷன் மூலம் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இவங்கட சலுகைகளை குறைக்கலாமா என்றால் அதுல ஒரு விவாதமாக மாறப்போகிறது. பாப்ப நாம செய்திக்குள்ள மட்டும் சொல்லுவோமா என்ன சட்ட சிக்கலிக்கு அதுல எந்த ஒரு அடுத்தடுத்த திருத்தம், ரத்து அல்லது மாற்றீடு அல்லது 2 கட்டுரைக்கு முரணாக அதன் எந்த ஒரு விதியும் பின்னோக்கி பின்னோக்கி செல்லக்கூடாதாம், பின்னோக்கி செல்ல முடியாதாம். இது சொல்லுது, நாம் சொல்லுகின்ற 36(2) கூற்றுப்படி நீங்க மாற்றீடு ரீப்ளேஸ்மெண்ட் செய்யலாம். எந்த ஒரு அடுத்தடுத்த அமெண்ட்மெண்ட், கேன்சல் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட், மாற்றீடு, இதைத்தான் செய்யலாம் என்று சொல்லப்படுகின்றது. இங்கிலீஷ்ல ஆம் சொல்லப்படுகிறது. மேலும் பிரிவு 36(4) என்ன கூறுகிறது? பாராளுமன்றம் தீர்மானத்தின் மூலம் ஜனாதிபதி பதவியை வைப்பவர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் அல்லது ஓய்வூதிய உரிமையை ஆதரிக்கலாம், ஆனால் குறைக்க கூடாதாம். அந்த 36ல இருந்து 4ஆம் இடம் சொல்லுதான். இங்க இருக்கு சிக்கல் இல்லை, அதை நாங்க சட்டபூர்வமா கொண்டு வரோம், இனி அவங்க பார்த்துக் கொள்ளட்டும். எம்பிக்களின் வாழ்நாள் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்திற்கான சிறந்த சிறப்பு கொடுப்பனவுகளை, சிறப்பு உரிமைகளை ரத்து செய்வதற்கும் 2 மசோதாக்களை வகுக்க சட்ட வரைவாளர் பணிக்கிறார். அதுக்கு வேற ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க, அது கொண்டாந்தா ஓகே. இந்த முடிவு பொறுப்பு கூறலுக்கான பொதுமக்களின் கோரிக்கையும் வீணான செலவினங்களை குறைப்பதையும் பிரதிபலிக்கிறது என்று அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் டாக்டர் நலிந்த ஜெயதிச கூறுகின்றார். அது நல்லா இருக்குது. 5 வருட எம்பி சேவைக்கு பிறகு, எம்பிக்களின் சேவைக்கு பிறகு ஓய்வூதியத்தை முடிவுக்கு கொண்டு வருவதையும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வீடு, வாகனங்கள் மற்றும் ஊழியர்கள் போன்ற வரி செலுத்துவோர் நிதியளிக்கும் சலுகைகளை குறைப்பதையும் சீர்திருத்தங்கள் நோக்கமாக கொண்டு செயல்படுகின்றும் டாக்டர் நலிந்த ஜெயசித்த அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அரசியல் பொறுப்புணர்வை ஊக்குவிக்கவும் அரச செலவினங்களை குறைக்கவும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கான சிறப்பு உரிமைகளை ரத்து செய்வதற்கும் ஒரு வரைவு சட்டத்தை திங்கள் அன்று அமைச்சரவை அங்கீகரித்திருக்கின்றது. ஆஹா, அது பாஸ் ஆகுமே. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வரலாற்று ரீதியாக வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை குறைப்பதற்கும் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் 2 தனித்தனி மசோதாக்களை வகுக்க சட்ட வரையாளருக்கு அறிவுறுத்தல் செய்யப்பட்டதாகவும் டாக்டர் ஜெயசிஸ்த அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அமைச்சரவைக்கு பிந்திய வாராந்திர கூட்டத்தில் நேற்று முன்தினம் ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் இந்த நடவடிக்கை அரசாங்கத்தின் பரந்த கொள்கை தூர நோக்கு தொலைநோக்கை பார்வையான போகசத் லடக் லசன ஜீவிதா, ஒரு வளமான நாடு ஒரு அழகான வாழ்க்கை என்றும் சிங்களத்திலே சொல்லப்பட நாங்கள் தமிழ் தந்திருக்கிறோம், உடன் ஒத்து போகிறது என்றார். இது அரசாங்கத்தின் ஆணையின் ஒரு பகுதியாக மக்களுக்கு வழங்கப்பட்டது. நல்லா தானே இருக்குது, நல்லா தானே சொல்றாரு. ஒரு வளமான நாடு ஒரு அழகான வாழ்க்கை, அது இல்லாம தானே மக்கள் இவ்வளவு அவதிப்படுது. எனவே இதை குறைக்கத்தான் போகணும் மக்கள். இதெல்லாம் இவனுகள் திமிங்கலம் விழுங்கிகள், இவனுகள் இந்த திமிங்கலம் விழுங்கிகளுக்கு பெசங்காக்களுக்கு செய்யத்தான் போகணும். இப்ப துண்டக்கான் துணியக்கான் ஓடுறாங்கன்னே கம்மல் அனுசரா மாநாடுகள்னா அனுசேரா நாடுகள், அனுசேரா லண்டன்ல ஹெட் ஆபீஸ் இருக்குது. அனுசேரா நாடுகள்ல முறைப்பாடு செய்ய போறாங்களாம். அதாவது அடுத்தது இந்த சாக் நாடுகள் தலைமையத்திலும் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களாம். ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை அரசாங்கம் குறைத்து விட்டது, தடுத்து விட்டது, நீக்கி விட்டது என்று அழுது புலம்புறாங்க இந்த முன்னாள் பிபி ஜனாதிபதிகள். இந்த முடிவு மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்குது என்று அவர் கூறினார். உண்மைதானே? முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட அதிகப்படியான மற்றும் நியாயமற்ற சலுகைகளை, உண்மைதானே? இவங்களுக்கு மட்டும் என்ன வானத்தால மண்ணுதித்த தூதர்கள் மாதிரி அவங்களுக்கு சலுகைகள் அள்ளி கொடுக்குறாங்க. அப்பனோடு சொத்தா இந்த நாட்டு ஏழை எளிய மக்களின் வரிப்பணம். நியாயமற்ற சலுகைகளை ரத்து செய்ய மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்துள்ளனர் என்று அவர் தெரிவிக்கிறார். உண்மைதானே? எல்லா ஹோப்லையும் தானே இவங்களை JVPக்கு மக்கள் வாக்களிச்சிச்சு. இந்த மாதிரி அடாத்தாக வீணாக அநியாயமான கொடுப்பனவெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்றுதான் மக்கள் பெருமளவு விரும்பி இவங்க JVPக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு தங்கியிருக்குது, தொக்கி இருக்குது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சில உரிமைகள் அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் ஓய்வூதியங்கள் மற்றும் தளபாட சலுகைகள், பர்னிச்சர்ஸ், கதிரமேசைக்கும் பணம் அப்பா அடடடா, சலுகைகள் உள்ளிட்ட பெரும்பாலான சலுகைகள் சாதாரண சட்டத்தின் மூலம் வழங்கப்படுகின்றன என்று டாக்டர் ஜெயதிசே தெளிவுபடுத்தினார். நாங்கள் இப்போது முன்மொழிவது நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார நிலைமை மற்றும் பொது செலவினங்களை கருத்தில் கொண்டு இந்த சலுகைகளை நிர்வகிக்கும் சட்டங்களில் திருத்தம் செய்வதாகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உண்மைதானே? உண்மைதானே? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சீர்திருத்தங்கள் அமுலுக்கு வந்தவுடன் 5 வருட சேவைக்கு பிறகு தற்போது எம்பிக்கள் பெறும் வாழ்நாள் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய முடியும் என்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கான சலுகைகள், அதாவது வீட்டு வசதி, வாகனங்கள், ஊழியர்கள் மற்றும் வரி செலுத்துவோரால் நிதி அளிக்கப்படும் பிற கொடுப்பனவுகள் ஆகியவை அனைத்து, அதாவது அது உட்பட, அதாவது அனைத்து கொடுப்பனவுகளையும் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளன. அமைச்சரவையில் நியமிக்கப்பட்ட சித்திரஸ்ரீ குழு அவர்களின் அனைத்து ஓய்வூதிய சலுகைகளையும் நீக்க கொள்கை அளவில் பரிந்துரைத்துள்ளது என்றும் டாக்டர் ஜெயசித்த ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதியின் சட்ட ஆலோசகர் JM விஜயபண்டாரவின் கூற்றுப்படி ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி கௌரவ KD Chitrasri தலைமையிலான குழு முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது விதவைகளுக்கு வழங்கப்படும் அனைத்து ஓய்வூதிய சலுகைகளையும் கொள்கைகளை நீக்குவதற்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதை செய்வதற்கு நாம் 3 நிலை சட்ட சீர்திருத்தங்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் சில பகுதிகளுக்கு அரசியலமைப்பு திருத்தங்கள் தேவை என்றும் மற்றவற்றுக்கு 86ஆம் ஆண்டின் எண் 4ஆம் எண் ஜனாதிபதி உரிமை சட்டத்தை திருத்துவது அவசியம், சிலவற்றிற்கு நிர்வாக சுற்றறிக்கைகளை திருத்த வேண்டும் என்றும் டாக்டர் ஜெயஸ்ரீ அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஓய்வூதிய பலன்கள் ரத்து செய்வதற்கான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கையை நிறைவேற்றுவதற்காக அவற்றை திருத்தும் பணியில் நாங்கள் இறங்கியுள்ளோம், ஈடுபட்டுள்ளோம் என்றும் விஜய் பண்டார தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதியின் உரிமை சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளின் விதவைகளுக்கு குடியிருப்புகள் வழங்குதல், செயலக படிகள் செலுத்துதல், உத்தியோகபூர்வ போக்குவரத்து மற்றும் பிற வசதிகள் வழங்குதல் மற்றும் ஓய்வூதியம் வழங்குதல் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்துகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உரிமைகள் கவனம் செலுத்தப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவல்ல. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் FR fundamental rights மனு குமாரதுங்கவுக்கு நாடாளுமன்றத்துக்கு அருகில் ஒரு வளர்ந்த நிலம், கொழும்பு 7இல் ஒரு வீடு மற்றும் அவருக்கு பிறகு பயன்படுத்த ஊழியர்கள் மற்றும் பிற வசதிகளை பெற்றதற்காக அப்போதைய அமைச்சரவையை சவாலுக்குட்படுத்தியாகவும் செய்திருக்கின்றார். 2007ஆம் ஆண்டில் ஜனாதிபதி உரிமை சட்டத்தின் மூலம் சமத்துவம் என்ற கருத்துக்கு உள்ளார்ந்த விதிவிலக்கு, ஏனெனில் வேறு எந்த பொது பதவி வகிப்பவருக்கும் அத்தகைய சலுகைகள் வழங்கப்படவில்லை என்றும் உச்ச நீதிமன்றம் கூறியிருந்தது. இந்த சட்டத்தின் விதிகள் சட்டத்தின் முன் சமத்துவத்திற்கு விதிவிலக்காக இருப்பதால் அவை கண்டிப்பாக விளக்கப்பட்டு பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் அதர் மேலும் கூறியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிராக கொள்கை மாற்றுகளுக்கான மையம் தாக்கல் செய்த வழக்கு பிப்ரவரி 2024 விசாரிக்கப்பட்ட போது இந்த வழக்கு மேற்கோள் கோட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த போது அவர் பயன்படுத்திய வீட்டை தொடர்ந்து பயன்படுத்தவும் பொது பணத்தில் வீடு தொடர்பான செலவுகளை ஈடுகட்டவும் அனுமதித்த அப்போதைய அமைச்சரவையின் முடிவை இந்த FR மனு சவால் செய்திருந்தது. இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இரண்டு தீர்ப்புகளிலும் முன்னாள் ஜனாதிபதி ஓய்வு பெற்ற பிறகு அவர்களின் உரிமைகள் குறித்த எந்த ஒரு முடிவிலும் பங்கேற்பதை தவிர்க்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. 2024ஆம் ஆண்டில் ஜனாதிபதி உரிமை சட்டம் அரசியலமைப்பின் 12வது பிரிவுக்கு முரணானது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது முன் சமத்துவம் என்ற கருத்தை உள்ளடக்கிய சட்டமாகும். இதனால் சிறிசேன தனது ஜனாதிபதி காலத்தில் ஓய்வு பெற்ற பிறகு பயன்படுத்தி வந்த வீட்டை அவருக்கு வழங்குவதற்கான அமைச்சரவை முடிவை நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த வந்திருக்கு பாத்தீங்களா? குமாரதுங்க மீதான வழக்கிலும் ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டத்தால் வழங்கப்பட்டதை மட்டுமே அவர் பிறைய உரிமை கொண்டவர் என்றும் நீதிமன்றம் கூறியிருந்தது. வாடகை இல்லாத பொருத்தமான குடியிருப்பு மற்றும் பொருத்தமான குடியிருப்பு கிடைக்காத இடங்களில் மாதாந்திர ஓய்வூதியத்தில் 1/3 பங்கு மாதாந்திர கொடுப்பனவு மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது வகித்து வரும் கொழும்பு 7 விஜயராம மாவத்தை என்று சொன்னால் மிகவும் உயர்ந்த இடம் கண்டீங்களா? அதுக்கு நான் நினைக்கிறேன் மாச வாடகை மட்டும் 50 லட்சம் நினைக்கிறேன். அது சரியா பார்க்கல, ஒரு அளவு யாரும் தெரிஞ்சா பார்த்துக்கொள்ளுங்க. ஆமா, அந்த வருகுதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது வகித்து வரும் கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் அரசு வழங்கிய வீட்டுக்கு 4.6 மில்லியன், பார்த்துக்கொள்ளுங்க, 4.6 மில்லியன் மாத வாடகை கிடைக்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் கூறியதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிக்கு அரசு வழங்கும் குடியிருப்புகள் பற்றிய தலைப்பு மீண்டும் விவாதிக்கப்படுகிறது. இப்ப இவருக்கு வந்துட்டு மாசம் 46 லட்சம் என்று சொன்னால் எங்க போய் சேர்ந்த மக்கள்லாம் கொண்டு கடல்ல தள்ளி கொண்டு விடுவீங்க. மன்னாதி மன்னன் மாமன்னன், மன்னாதி மன்னன் மாமன்னன் இந்த வேர்ஜின் தீவுகள்ல அதான் சொல்லிக்கிறோமே, பிரிட்டிஷின் பிரித்தானியாவின் வேர்ஜின் தீவுகள்ல பதுக்கி வைக்கப்பட்ட பணம் வேறு. இப்ப மக்கள்ல பணம், மக்கள்ல ஏழைகளிய வறிய மக்களின் 46 மில்லியன், 46 மில்லியன் பணத்தை இவன் அடிக்கிறான்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க பாப்ப நீங்க. 46 மில்லியன் 4 ஓ 40 40 46 மில்லியன் கூடுதான் பாருங்க. 46 மில்லியன் என்கின்ற போது 4.6 மில்லியனா, மன்னிக்கவும் மன்னிக்கவும் மன்னிக்கவும், 4.6 மில்லியன் 46 லட்சத்துக்கு வருது. அப்ப இவருக்கு மாச வாடகை மாத்திரம் 46 லட்சம்னா லைட் பில், தண்ணி பில், லேபர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட அவருக்கு அவருடைய 2 கோடி கிட்ட போகுது மாசம். அரசியலமைப்பின்படி ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு அவர்களின் சம்பளத்தில் ஒரு வீடு அல்லது மூன்றில் ஒரு பங்குக்கு உரிமை உண்டு. எனவே நாங்கள் அந்த வீட்டை கையகப்படுத்தி அவரது சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கை வழங்குவோம். அதாவது ரூபா 30,000 இல்லை எனில் மீதமுள்ள தொகையை அவர் செலுத்தி அதை வாங்கலாம். 30,000 கொடுத்துருவோம், பஞ்ச பணம் தானே போகட்டும். மீதமுள்ள தொகையை அவர் செலுத்தவில்லை என்றால் அவர் வளாகத்தை விட்டு காலியாக வேண்டும் என்று டாக்டர் ஜெயஸ்ரீ அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதுதான் முன்னோக்கி செல்லும் வழி. நாம் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இதுவரை அவர்கள் பொதுமக்களை தவறாக வழிநடத்தி, சூப்பர் ஐயா, பொது நிதியில் ஆடம்பரமாக வாழ்ந்துள்ளது என்று சமீபத்தில் நடைபெற்ற ஒரு பேரணியில் திசநாயக் அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னாள் அரசு தலைவர்களுக்கு ஓய்வு பெறும் போது என்ன உரிமைகள் வழங்க முடியும் என்பது குறித்து சட்டம் மிகவும் தெளிவாக இருந்தாலும் நடைமுறையில் சட்டம் மிகவும் சுதந்திரமாக விளக்கப்பட்டுள்ளது என்று CPA மூத்த ஆராய்ச்சியாளர் பவானி பொன்சேகர் அவர்கள் கூறுகின்றார்கள். கடந்த காலங்களில் இது பயன்படுத்தப்பட்ட விதம் கேள்விகளை எழுப்புகிறது. எனவே இந்த உரிமை ஏன் தேவைப்படுகிறது என்பதை பார்க்கும்போது தற்போதைய அரசாங்கத்தின் கையை வலுப்படுத்துகிறது என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். வளங்கள் எவ்வாறு செலவிடப்பட்டன என்பது குறித்து பொறுப்பு கூறலின் அவசியத்தை எடுத்துக்காட்டிய அதே வேளையில் அதை ஒரு அரசியல் வேட்டையாக பார்க்க கூடாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். முன்னாள் அரசு தலைவர்கள் கடந்த காலத்தில் அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்த போது சட்டம் எதற்காக வழங்குகிறது என்பதை உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக தெளிவுபடுத்தியுள்ளது, வெளிக்காட்டியுள்ளது என்று பொன்சேகா கூறினார். நீங்கள் அதை மீறி செல்லக்கூடாது என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். விஜய் பண்டாராவின் கூற்றுப்படி சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச மற்றும் குமாரதுங்க ஆகியோர் மட்டுமே தற்போது அரசு வழங்கும் வீடுகளில் வசிக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகள் கோட்டபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் தனியாக வசிக்கின்றனர். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசாவின் விதவை ஹேம பிரேமதாச கடந்த ஆண்டு தனது அரச பங்களாவை காலி செய்திருக்கின்றார். வழக்கறிஞர் லூவி நிரஞ்சன் முன்னாள் ஜனாதிபதியின் வாழ்க்கை துணைவர்கள் பொதுமக்களுக்கு கணிசமான செலவில் பராமரிக்கப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு பகுத்தறிவுகள் இருக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்ப பகுத்தறிவு இல்லாம தாடா நீங்க இவ்வளவு கூத்து காட்டுறீங்க. அட இந்த பாவப்பட்ட மக்களையும் கொஞ்சம் பாருங்கடா. நீங்க உங்க பாட்டுக்கு வந்துட்டு அடிச்சு அள்ளிக்கி போனால் இங்க ஏழு எளிய மக்கள் நாளாந்தம் படுற சொல்லனா துயரங்களை எல்லாம் நீங்க பார்க்கணும்டா. ஆண்டாண்டு காலமாக இந்த மக்களின் சொத்துல நான் வாழ போறீங்க. அதை நம்மளோட பாக்கள் பார்த்துக்கோங்க. பாதுகாப்பு பிரச்சனைகள் பகுத்தறிவு முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்று நிரஞ்சன் கூறுகின்றார். மேலும் கடந்த வாரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பாதுகாப்பு பிரிவை பயன்படுத்துவதற்கான உத்தரவை கோரி எஃப்ஆர் மனு தாக்கல் செய்தார். அது குறைக்கப்பட்டது. இருப்பினும் குறைக்கப்பட்டது என்ற வார்த்தையுடன் தான் உடன்படவில்லை என்று விஜய் பண்டார முனிவே கூறினார். பாதுகாப்பு என்பது ஒரு உரிமை அல்ல, ஆனால் ஒரு தனிநபருக்கு செய்யப்படும் பாதுகாப்பு மதிப்பீட்டின் அடிப்படையில் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு என்பது ஒரு நன்மை அல்லது சலுகை அல்ல, இது பொருத்தமான நிபுணர்களால் மதிப்பீடு செய்யப்பட்டு பரிந்துரைக்கப்பட வேண்டும் அவர் சொல்லுகின்றார். என்ன இருந்தாலும் இவங்களோட ஏகப்பட்ட செலவெல்லாம் வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவில் தற்போது 60 காவல்துறை அதிகாரிகள் மற்றும் 228 முப்படை அதிகாரிகள் உள்ளனர் என்று அமைச்சர் 2024 ஆண்டு தெரிவித்திருந்தார். விஜயபால அதாவது பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்துக்கு அளித்த அறிக்கையின்படி மற்ற முன்னாள் அரசு தலைவர்களின் தற்போதைய பாதுகாப்பு நிலவரங்கள் பின்வருமாறு. நல்லா பார்த்துக் கொள்ளுங்க. நாங்க ஏற்கனவே 4 மாதங்களுக்கு முன்னு சொல்லியிருந்தோம், மீண்டும் ஒருக்க தருகின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு 4 ராணுவ அதிகாரிகளும் 60 போலீசாரும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சக்கு 188 அப்பா 138 முப்படை அதிகாரிகள் மற்றும் 22 போலீஸ் அதிகாரிகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு 57 ராணுவ அதிகாரிகள் மற்றும் 60 காவல் போலீஸ் அதிகாரிகள். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவுக்கு 60 போலீசார் மாத்திரம். கூடுதலாக முன்னாள் முதல் பெண்மணி ஹேம பிரேமதாசாவின் பாதுகாப்புக்கு 10 காவல்துறை 10 போலீசார் மாத்திரம். எதுக்கு இவங்களுக்கு இவ்வளவு காவல் படையெல்லாம்? அரசாங்கம் கட்டங்கட்டமாக குறைக்க போகின்றது. 2024 ஆண்டில் வெளியிடப்பட்ட கருவூலத்தின் பட்ஜெட் மதிப்புகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் விதவைகளுக்கான மொத்த செலவு 110 மில்லியன். அப்படியா? 110 மில்லியன் ஆகும். இந்த எண்ணிக்கை குமாரதுங்க, ஹேமா பிரேமதாச, சிறிசேன மற்றும் ராஜபக்சே ஜனாதிபதி இரட்டையர்களுக்கான ஓய்வூதிய சலுகைகள், கட்டிடங்கள் மற்றும் கட்டமைப்புகள், வாகனங்கள் மற்றும் பிற எல்லா செலவும் வருகிறது. 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் 5 நபர்களுக்கான மொத்த செலவு முறையே 73 மில்லியன். எப்படியா? மத்த ஆண்டுல 84 மில்லியன். Wow wow.
அப்புறம் அதே ஆவணத்தின்படி 2026ஆம் ஆண்டில் மொத்த செலவு 1.17 மில்லியனுக்கு மட்டும் வரப்போகுது. கிட்டத்தட்ட 11,70,000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு செலவு வரப்போகுது. எவ்வளவு செலவு அரசாங்கம் குறைச்சிருக்கு பாருங்க. எனவே மக்களே, இது கொஞ்சம் கிடைக்கப்பட்ட அறிக்கை தகவலாக தந்திருக்கின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.